ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை சொல்வது கோவையிலிருந்து சுப்ரமணியன். இன்னைக்கு என்னுடைய இந்த வாட்ஸ்அப் ஆடியோ பிரசன்டேஷன்ல ஒரு சின்ன கதை, ஆனால் மிகப்பெரிய கருத்தை வலியுறுத்துற கதை. அதாவது நம்மிடையே உதவி கேட்டு வருபவர்களை, எந்த காரணத்துக்கு வேணா இருக்கலாம், குழந்தைக்கு படிக்கணும்னு சொல்லியோ, இல்லை கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்றதுக்கு கொஞ்சம் காசு கொடுங்கன்னு கேட்டோ, இல்லை கால் ஊனமுற்றவர்களுக்கு செயற்கை கால் பொருத்துறோம் உங்களால் முடிந்த உதவியை கேட்டுட்டு வர்றவங்களோ, இல்லை மடிப்பிச்சையை கேந்தி என் மகளுக்கோ மகனுக்கோ கல்யாணம் பண்ணணும்னு வேண்டியிருக்கேன்னு நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து பொருளாதார உதவி கேட்குறாங்க. இப்படி கேட்க வருபவர்களை அவமானப்படுத்தக்கூடாது, முதல் செய்தி. இப்படி யாச்சகம் கேட்டு வர்றவங்க அவங்களுடைய எண்ணத்துல தீவிரமாக இருந்தால், அவருடைய பர்பஸ், அந்த பர்பஸ்ல அவர்கள் தீவிரமாக இருந்தா இந்த அவமானங்களை பொருட்படுத்தக்கூடாது. ரெண்டு, இந்த யாசகம் கேட்க வருபவர்களை நாம அவமதிச்சாலும் அவர்கள் அதில் உறுதியா இருந்து கடைசியில அவங்க காரியத்தை சாதிச்சுட்டா, யாரை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறோமோ அவர் காலிலேயே நாம் வந்து விழ வேண்டி வரும். இதுதான் இறைவனுடைய டிசைன், இறைவனுடைய சித்தமே அதுதான். எனவே நாம் யாச்சகம் கேட்டு வருபவர்களை, பிச்சை கேட்டு வருபவர்களை அவமானப்படுத்தக்கூடாது. பிச்சைன்ற வார்த்தை ஏதோ கெட்ட வார்த்தைன்னு நினைச்சிடாதீங்க. பவதி பிக்ஷாந்தேகின்னு எப்படி பிராமணர்கள் பண்டை காலத்துல கேட்டு கிடைக்கிற அரிசியை கொண்டு போய் வீட்டில் சமைச்சு அதுலேயே அவர்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து சமூகத்துக்கு வேண்டிய தொண்டுகளை எல்லாம் செய்தார்களோ, ஒரு பிராமணன் என்று சொல்பவன் எதிர்காலத்திற்காக எதையுமே சேமித்து வைத்து கொள்ளக்கூடாதுன்னு என்று சாஸ்திரங்கள் சொல்லுது. இந்த காலத்துக்கு அது நடைமுறைக்கு ஒத்து வருமானு அது வேறொரு டாபிக். எனவே இப்ப சொல்ல போற கதையின் மூலமாக யாரையுமே அவமானப்படுத்தக்கூடாது என்பதை நாம் நமக்கு ஒரு பாடமாக எடுத்துக்கொள்வோம். ஒரு ஊர்ல ஒரு சிறப்பான ராஜா இருந்தான். அரசராட்சி, மன்னர் ஆட்சி நடைபெற்றுட்டு இருந்த ஒரு ஊர்ல அவன் ராஜாவா இருந்தான். பொதுவாக சொல்ல போனா அவன் ஒரு நல்ல ராஜா தான். ஆனா யாராவது இந்த படிப்பு சம்பந்தமாக அவர்கிட்ட வந்து உதவிகள் கேட்டா ரொம்ப கோவப்படுவான். அவன் நிரம்ப படிக்காத ஒரு ராஜா, ஆனா சுமாராக ஆட்சி செய்துட்டு வந்த ராஜா. அவனுடைய சுபாவம், யாராவது பணம் கேட்டு வந்தால் படிப்புக்காக அவன் கோபப்படுவான்.
இந்த மாதிரி ஒரு சூழல்ல ஒரு நாள் ஒரு அறிஞர் அவர்கிட்ட வந்து, ஐயா ராஜாவே, நல்லாட்சி நடத்துறீங்க, படிப்புக்காக ஒரு பல்கலைக்கழகம் கட்டுவதற்காக கொஞ்சம் பொருள் உதவி தேவைப்படுது, நீங்க தருவீங்களா அப்படின்னு கேட்டபோது ராஜா அந்த கேட்க வந்த நபரை பார்த்து ரொம்ப கோவப்பட்டார். ஏன்னா அவருடைய சுபாவம், படிப்புக்காக யாராவது வந்து காசு கேட்டா, உதவி கேட்டா, பொருளாதார உதவி கேட்டா அவர்கள் மேல கோவப்படுறது அவருடைய சுபாவம். உடனே தான் உட்கார்ந்திருந்த சிம்மாசனத்திலிருந்து கேட்க வந்தவரை அவமானப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்துல தன்னுடைய காலில் இருந்த செருப்பை அப்படி அவனை நோக்கி வீசி எறிஞ்சார். செருப்பு அந்த கேட்க வந்தவருடைய மேல படல, ஆனால் அவருக்கு அருகாமையில போய் விழுந்தது. பெருத்த அவமானம் தான். ஒருத்தர் வந்து நம்ம கிட்ட கை நீட்டி உதவிகள் ஏதாவது கேட்கும்போது நம்ம செருப்பு தூக்கி அவன் மேல அடிக்கிறதுன்றது அராஜகத்தினுடைய உச்சாணி கொம்புல உட்கார்ந்து செய்யற வேலை. அவரை வந்து பெருசா அதை பொருட்படுத்தலை. ஏன்னா அவருடைய எண்ணத்துல அவர் உறுதியாக இருந்தார், அவருடைய கொள்கையில உறுதியாக இருந்தார். எனவே சைலண்டாக அந்த ஒரு செருப்பு எடுத்துட்டு வெளியில போயிட்டார். ராஜாவினுடைய அரண்மனையை விட்டு ரோடுக்கு வந்துட்டார். வந்தவர் ஒரு ஞானஸ்தன் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அதனால தானே மக்களுக்கு ஒரு படிப்புக்காக ஒரு கட்டடம் கட்டணும், படிப்புக்காக ஒரு பல்கலைக்கழகம் கட்டணும்னு நினைச்சிருக்காரு. எனவே அவருடைய மிகச்சிறந்த புத்தியை பயன்படுத்தி ரோட்டிலிருந்து சப்தமாக ஒரு ஏலத்தை விட ஆரம்பிச்சார். பல்கலைக்கழகம் கட்டுவதற்காக ராஜா கொடுத்த செருப்பு, படிப்புக்காக ராஜா கொடுத்த செருப்பு, ஆனால் ஒற்றே ஒரு செருப்பு தான் கொடுத்திருக்காருன்னு ஏலம் விட ஆரம்பிச்சான். ஒரே கூச்சல், ஒரே கூட்டம், ஒரே குழப்பம், டிராஃபிக்லாம் ஜாம் ஆகிற லெவலுக்கு ஆகிப்போச்சு. உடனே ராஜா வெளியில என்னப்பா ஒரே சப்தம்னு அந்த மந்திரியை கூப்பிட்டு கேட்டார். அவன் வெளியில வந்து நிலைமையெல்லாம் பார்த்துட்டு, ராஜா ராஜா, ஒரு பல்கலைக்கழகம் கட்டுவதற்காக நீங்க கொடுத்தீங்களா ஒரு செருப்பு, விசிறி அடிச்சிங்களே அவன் மேல, அதை கொண்டு போய் ஏலம் விடுறான், ஏலம் விட்டுட்டு இருக்கான், நிறைய பேர் சுத்தி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு. அப்படியா, எவ்வளவு ரூபாய்க்கியா, யார் யா ஏலம் எடுத்ததுன்னு கேட்டாரு இந்த ராஜா மந்திரியை பார்த்து. ஒரே ஒரு ஆளு 10 ரூபாய்க்கு உங்களுடைய செருப்பை ஏலம் கேட்கறதாக இந்த யாச்சகம் கேட்க வந்தாரே அவர் சொன்னாருன்னு ஒன்று ராஜாவுக்கு அவமானமா போச்சு. சரி சரி ஓடி போய் எவ்வளவு பணமா இருந்தாலும் அந்த செருப்பை நீ ஏலத்தில் எடுத்துட்டு வான்னு மந்திரியை வெளியில அனுப்பிச்சு விட்டார். மந்திரி வெளியில வந்தா ஏற்கனவே புத்திசாலியானவர் தான் ஏலம் விடுறாரு. அப்படியே அவருக்கு தெரிஞ்ச நபர்களின் மூலமா, அவர் கூட 4 பேர் கூட்டு தானே வந்திருப்பாரு, இவர்களுக்கு மூலமா அப்படியே ஏலத்தொகையை ஏற்றி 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 கடைசியில 50 லட்சம் ரூபாய்க்கு அந்த ஒத்தை செருப்பு ராஜாவால ஏலம் எடுக்கப்பட்டது. ராஜாவினுடைய மந்திரியால ஏலம் எடுக்கப்பட்டது, ராஜாவினுடைய சொல்படி. கொஞ்ச நேரம் கழிச்சு ராஜா நிம்மதியா பெருமூச்சு விட்டான். காசு போனா போட்டும்பா, மானத்தை காப்பாத்தினேன், 10 ரூபாய் கூட எவனும் வாங்குறதுக்கு ஆள் இல்லைன்றி இந்த நாட்டில் மக்கள் என் மேல அவ்வளோ கோபத்தில் இருக்காங்களான்னு கேட்டு அமைதியா இருந்தான். காசு தான் இருக்க கஜானாவில், ஒரு சின்ன வரியை போட்டாருன்னா மக்களுக்கு மீண்டும் காசு வந்துரும்னு ராஜாவுக்கு தெரியும். கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த படித்த நண்பர் பல்கலைக்கழகத்துக்காக கட்டிடம் கட்ட வேண்டும்னு யாச்சகம் கேட்டு வந்த நபர் மீண்டும் வந்து ராஜா கிட்ட thank you sir, thank you ராஜா, மிக்க நன்றின்னு சொன்னான். எனக்கு எதுக்கு நன்றி சொல்றேன், நான் தான் செருப்பு உன் மேலே வீசி உன்னை அவமானதானே படுத்தினேன் அப்படின்னு சொன்ன போது, இல்லை ராஜா, நீங்க ஒரு செருப்பை வீசி அடிச்சிங்க, என்னுடைய கட்டட செலவுல பாதி கலெக்ட் ஆயிடுச்சு, இன்னொரு செருப்பை எப்போ வீசி அடிப்பீங்க அப்படின்னு அவன் கேட்டான். ராஜாவுக்கு உடனே அவன் என்ன கேட்கறான்னு புரிஞ்சு போச்சு. ஏன்னா ராஜா இல்லை, நான் ஏற்கனவே சொன்னேன் விவரமான ராஜான்னு. சரி சரி, அதெல்லாம் வேண்டாம், மொத்த செலவையும் நானே கொடுத்துட்றேன், மிகச்சிறந்த ஒரு பல்கலைக்கழகமாக நீ அதை கட்டுறதுக்கு முயற்சி செய்யு பெரிய பொருளாதாரத்தை கொடுத்தாரு. இவருடைய புத்தி கூர்மையினால ராஜா கிட்ட இருந்து முழு கட்டிடத்திற்கான செலவையும் வாங்கிட்டார். சரி, இப்படி ஒத்த செருப்பு வீசி அடிச்சு அதை ஏலத்தில் விட்டு மீண்டும் போய் ராஜா கிட்ட நன்றி சொல்லி இவருடைய புத்திசாலித்தனத்தினால இன்னொரு செருப்பையும் கேட்டு ராஜா அவமானப்பட்டு மொத்த செலவையும் நானே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கட்டி கொடுத்தது தான். அதற்கப்புறம் லட்சக்கணக்கான மக்கள் படித்து பாஸ் ஆகி புத்திசாலிகளா வைஸ் மென்னா மாறின பனாரஸ் யூனிவர்சிட்டி என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்தல மகிழ்ச்சி அடைகிறேன். பனாரஸ் யூனிவர்சிட்டி இப்ப நான் சொன்ன கதையின் மூலமாக தான் நடந்தது. இது கதையல்ல, நிஜம் என்பதை உங்களுக்கு நான் வலியுறுத்துறேன். இப்போ முதல்ல நம்ம கதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் சொன்ன 3 விஷயங்கள் நடந்திருக்கான்னு பாருங்க. ராஜா வந்தவரை அவமானப்படுத்துவதற்காக தன்னுடைய ஒற்றை செருப்பை அவர் மேல வீசி அடிச்சார். அது பண்ணவே கூடாது. உதவி கேட்டு வந்தவரை அவமானப்படுத்தக்கூடாது. ராஜாவினுடைய அன்டூயிங் ஒன்று. வருபவர் அவருடைய கொள்கையிலே உறுதியாக இருந்தால் இந்த அவமானத்தை பொருட்படுத்த மாட்டார். அப்படித்தான் அந்த பல்கலைக்கழகம் கட்டணும்னு கேட்க வந்தவர் செருப்பு அடிச்சு அவர் மேல படாம பக்கத்துல விழுந்த போதும் அமைதியாக இருந்தார். அவருடைய உயர்ந்த குணம். ஸோ கொள்கையில பிடிப்பாக நாம் இருக்க வேண்டும் என்ற லெசனை நம்ம கத்துக்கிட்டோம்.
மூன்றாவது, அவருடைய புத்திசாலித்தனத்தினால மொத்த தொகையையும் ராஜா கிட்டேருந்தே வாங்கி மிகப்பெரிய யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்தை கட்டி அந்த ராஜாவே அந்த ப்ரொஃபஸர் கிட்ட யாச்சகம் கேட்க வந்தவர்கிட்ட மன்னிப்பு கேட்டார் என்பது மூன்றாவது செய்தி. நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இறைவனுடைய டிசைன் படி ஒருவரை நீ அவமானப்படுத்தினேன்னு சொன்னா அவர் காலிலேயே நீ போய் விழற சூழலை அவன் ஏற்படுத்துவான். இந்த மூன்று கண்டிஷனும் இந்த கதையில கரெக்டா ஃபிட்டின் ஆகியிருக்கு. எனவே நண்பர்களே, நாம கத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, குழந்தைக்கு படிப்புக்கு, உடல் நலம் குன்றி இருக்கிற பெரியவர்களுக்கு மருத்துவ செலவுக்கு, என்னுடைய பெண் கல்யாணமாகாமல் முதிர் கன்னியாக இருக்கா அவளுக்கு கல்யாணம் பண்ணுவதற்காக, நாக கன்னியம்மைக்கு எங்க வீட்டு பக்கத்துல ஒரு கோவில் கட்டுறாங்கன்னு சொல்லி கேட்க வர்றது, சாய் பாபாவை வண்டியில உட்கார வச்சு இழுத்துட்டு வந்து பாட்டு பாடிட்டே வர்றது, ஒரு சின்ன குழந்தைய இடுப்புல 6 மாச குழந்தைய கையில வச்சுக்கிட்டு அது அப்படியே உயிரோடு இருக்கா இறந்து போச்சான்னு தெரியாத கண்டிஷன்ல நம்ம கிட்ட வந்து காசு கேட்கறது, இப்படி 100 விதங்கள்ல நம்ம கிட்ட பொருளாதார உதவியை மக்கள் கேட்கறாங்க. பணம் கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, அவர்களை அவமானப்படுத்தக்கூடாது. கை கால்லாம் நல்லா தானே இருக்கு, போய் மூட்டை தூக்கலாம்ல, இந்த மேதாவித்தனத்தை பிச்சை எடுப்பவர்கள்ட்ட நாம காட்டக்கூடாது. அவருடைய சந்தர்ப்பம், சூழ்நிலை, உடல் நலம், பாதுகாப்பு, 100 விஷயங்கள் இருக்கு. அவர் அந்த வேலைக்கு போகாம நம்ம கிட்ட வந்து பிச்சை எடுப்பது. ரெண்டாவது, யாச்சகம் கேட்பது, உதவி கேட்பது, பிச்சை கேட்பது, அதுல சக்சஸ்ஃபுல்லாக இருப்பதுன்றது சாதாரண வேலை அல்ல, மிக கடுமையான வேலை. ஏன்னா பிச்சை எடுத்து தான் சாப்பிட வேணும்னா மத்தியானம் சாப்பாடு கிடைக்குமா கிடைக்காதானே அவர்களுக்கு தெரியாது. அவருடைய மனநிலை எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்ப இருக்கிற அன்னதானம் கோவில் எங்கேயாவது போய் 11:30 மணிக்கு நேரில் நின்னா போதும்னு பிச்சைக்காரங்கெல்லாம் நேக்கு கத்துக்கிட்டாங்க. அதுக்குள்ளேயே நான் போல. கோயம்புத்தூர் சாய்பாபா கோவிலில் நானும் என்னுடைய மனைவியும் பெரிய டப்பால தயிர் சாதமும் சாம்பார் சாதமும் கொண்டு போய் கொடுக்கறதுக்கு போனோம். முதல் 2 பேருக்கு நான் கொடுத்தோன்னே மூன்றாவது ஆள் சொல்றாரு, சாம்பார் தயிர்லாம் வேண்டாம், எதிர்வாடையில் உட்காந்துருப்பாங்க, அவங்களுக்கு கொடுங்க. ஏன்ப்பான்னு கேட்டேன். எனக்கு இப்போ கேஷ்யூ பிஸ்கெட்டும் கேஷ்யூ கேக்கும் ஒரு மார்வாடி கொண்டாந்து தருவாரு அப்படின்னு சொல்றான். சொன்னான். வேதனைப்பட்டேன், வருத்தப்பட்டேன். அப்புறம் நான் யார் உரித்தானவர்களோ அவர்களை தேடி கொண்டு போய் நானும் என்னுடைய மனைவியும் அதை கொடுத்துட்டு வந்தோம், அன்னதானம் கொடுத்துட்டு வந்தோம். அந்த மாதிரி யாரையாவது நம்ம அவமதிக்கணும்னு நினைச்சு செஞ்சோம்னா அவர் காலியே போய் நம்ம விடற மாதிரி சூழ்நிலையை இறைவன் ஏற்படுத்துவான் என்பதை தெரிஞ்சுக்கிட்டு, வாய்ப்புகள் அமையும் பொழுது, சந்தர்ப்பங்கள் அமையும் பொழுதெல்லாம் சில சமூகங்கள்ல நீங்க இவ்வளவு சம்பாதிச்சா இவ்வளவு கோவிலுக்கு கொடுத்துடணும், இவ்வளவு சம்பாதிச்சா இவ்வளவு சேரிட்டிக்கு கொடுத்துடணும்னு வச்சிருக்காங்க. ஹிந்து சமூகத்தில் அப்படி எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸே கிடையாது.
தானம் என்று சொல்வது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். தருமம் என்று சொல்வது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஒருவர் கேட்டு நாம கொடுத்தோம்னா அது தர்மம், கேட்காமலேயே கொடுத்தோம்னா அதற்கு தானம்னு பேரு. ரெண்டையுமே நாம செய்யணும். இப்போ வந்து யாராவது யாச்சகம் கேட்கறாங்கன்னா நம்ம ஒரு உதவியை கொடுத்தோம்னா அது ஒரு தர்ம காரியம். அங்க வேலை நடந்துட்டு இருக்குன்னு தெரிஞ்சு நீங்களே போய் ஒரு 5000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா அது மிகப்பெரிய தானம். இதுக்குள்ள வித்தியாசம் தெரிஞ்சுக்கிட்டு ரெண்டுத்தையுமே செய்ய நீங்க முயற்சி செய்ய வேண்டும் என்பது இந்த கதையின் மூலமாக வலியுறுத்துறேன். யாச்சகம் கேட்க வருபவர்களை, உதவி கேட்டு வருபவர்களை, பிச்சை கேட்டு வருபவர்களை உங்களுடைய மேதாவித்தனத்தை காண்பித்து அறிவுரைகள் சொல்லாமல் முடிந்தால் கொடுங்கள், முடியவில்லை என்று சொன்னால் அவரை அவமானப்படுத்தாதீர்கள் என்ற அந்த கருத்தை வலியுறுத்திட்டு இந்த கதை உங்களுக்கு நிச்சயமா பிடிச்சிருக்கு. ஏன்னா நிஜமாக நடந்த ஒரு விஷயம். கதையினாலே கற்பனையில சொல்றதுன்னு மக்கள் நினைச்சிருக்காங்க. அப்படி இல்லை, உண்மையிலேயே நடந்ததை இந்த மாதிரி ஒரு வாட்ஸ்அப்பின் மூலமா உங்களுக்கு நான் தெளிவா சொன்னாலும் அதற்கும் கதை என்றுதான் பெயர். கதை என்று சொல்வது அந்த காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட நாட்கள்ல கடைசியில ஒரு மிகச்சிறந்த செய்தியை சிறு சிறு குழந்தைகளுக்கு, பள்ளி படிக்கிற மாணவர்களுக்கு, மாணவிகளுக்கு சொல்லி தருவதாக அமைந்தது. ஆனா இன்னைக்கு நாம நம்முடைய அறிவை பயன்படுத்தாமல் அப்படியே பத்திரமாக வச்சிருப்பதனால வயதான பெரியவர்களுக்கும் கதை சொல்ல வேண்டிய ஒரு சூழல் உருவாகியிருக்கு. அதனால சுவாரஸ்யமான விஷயங்களை கதைகளின் மூலமாக சொன்னால், எனக்கு சொல்லிக் கொடுத்தவங்க கதைகள் வெற்றியின் விதைகள் என்பதை என்னுடைய மனசுல ஆழமா பதிய வச்சிருக்காங்க. எனக்கு சற்றேறக்குறைய ஒரு 10,000 கதைகள் தெரியும். அதை தான் தொடர்ச்சியா உங்களோட நான் பகிர்ந்துகிட்டே வரேன். நல்ல கதையை சொல்லியிருக்கேன், நல்ல விஷயத்தை சொல்லியிருக்கேன். பசுமாடு எப்படி அசை போடுமோ அந்த மாதிரி இவைகளையெல்லாம் மீண்டும் உங்களுடைய நினைவுக்கு கொண்டு வந்து சந்தர்ப்ப சூழ்நிலைகளை அனுசரித்து at the most appropriate time appropriate ஆக்ஷனை நீங்கள் எடுங்கள் என்று தாழ்மையோடு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு, நல்ல காரியங்களுக்கு யாராவது உதவி கேட்டு வந்தால் உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள் என்று சொல்லி வேறொரு கதையின் மூலமாக மீண்டும் உங்கள் வீடுகளுக்கே வருவேன்ற உத்தரவாதத்தை கூடி இப்பொழுது உங்கள்கிட்டேருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய இனிய நண்பன் சுப்ரமணியன். Thank you friends, thanks for listening, thanks for your time.